ஏற்கனவே அண்ணாமலை விஜயாட்ட பேச மாட்டேன்னு சொல்லி கோவத்தில் இருக்காரு. பத்தாததுக்கு மீனா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லி விஜயாட்ட சொன்னதுக்கு விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டுட்டு அவங்க கையில இருந்த வளையல கழட்டி மீனாவோட மூஞ்சிலே வீசிடுறாங்க. இதனால அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இன்னுமே கோவமாயி இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதேன்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்படி அண்ணாமலையும் விஜயாவும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காத பார்த்து இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, எங்க எப்படியாவது மாமாவை அத்தை கிட்ட பேச வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை மீனா, நான் அப்பாட்ட எவ்வளோ தூரம் பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவருக்கு அம்மா மேலே உள்ள கோவம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இந்த விஷயத்துல நம்ம எவ்வளோ சொன்னாலும் அப்பா நம்ம பேச்சை கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா, அது சரிங்க, அதுக்காக நம்ம இப்படியே இருக்க முடியுமா, அத்தையும் மீனாவும் பேசாமல் இருந்தால் வீட்டில் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அது சரி மீனா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அப்பா தான் இவ்வளோ பிடிவாதமாக இருக்காரல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா சொல்றாங்க, நீங்களும் நானும் பேசாம இருந்தா மாமா பார்த்துட்டு சும்மா இருப்பாரா, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி பேச வைப்பாரல்ல, அதைத்தான் நாமளும் இப்போ செய்யணும். மீனா இப்படி சொன்னது முத்து இருந்துட்டு, ஆமா மீனா, நாம இவ்வளோ தூரம் சொல்லி கூட அப்பா கேட்கவே இல்லையில, பாட்டி சொன்னா மட்டும்தான் அப்பா கேட்பாரு, பேசாம பாட்டி இங்கே ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா கிளம்பி இங்கே வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்த பாட்டி பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு விஜயாவை பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, விடுங்க பாட்டி, நாங்கள் ஏற்கனவே பேசியாச்சு, இப்போ நீங்கள் அப்பாவையும் அம்மாவையும் சமாதானப்படுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆமா பாட்டி, அத்தையும் அம்மாவும் பேசிக்காமல் இருக்கிறது எங்களுக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, பாத்தியா விஜயா, நீ இவங்க ரெண்டு பேத்துக்கு கெடுதல் தான் பண்ணுன, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்போ உனக்காக என்கிட்ட பறிஞ்சு பேசிட்டு இருக்காங்க, வயசுல சின்னவங்களா இருந்தாலும் எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிறாங்க, ஆனால் இவ்வளோ வயசாகி உனக்கு அது வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா பாட்டியை சமாதானப்படுத்தும். அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட பேசி விஜயாவும் அண்ணாமலையும் பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட, இப்போ சந்தோஷமாடா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் பேசிட்டாங்க, ஆனால் இப்போ உன் பிரச்சனைக்கு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, பாட்டி ஏற்கனவே இவன் அப்பாவோட பணத்தையும் திருடிட்டு போயிருக்கான், இவன் பத்தாவதுக்கு மீனாவோட நகையை திருடிட்டு போயிருக்கான், இந்த கடனெல்லாம் அவன் எப்போ பாட்டி கட்டுறது, அதனால் பேசாமல் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு பணம் தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து சொன்னதை கேட்ட பாட்டியும் இருந்துட்டு, ஆமாம் முத்து, நீ சொல்கிறது சரிதா, டே மனோஜ், நீ மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா முத்துக்கிட்ட கொடுத்துடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, என்ன பாட்டி மாதம் மாதம் ஐம்பதாயிரம் என்னால் எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, அதான் நீ பிஸ்னஸ் பண்ணுறையில, அப்போ ஏன்னா மாதம் மாதம் நீ பணம் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, இல்லை பாட்டி, நானே இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே எப்படி பாட்டி மாதம் மாதம் நான் ஐம்பதாயிரம் தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, நீயும் பொண்டாட்டி சேர்ந்து தானே அந்த பிஸ்னஸை பார்த்துக்கிறீங்க, யார்கிட்டையும் ஏமாறாமல் ஒழுக்கமாக பிஸ்னஸ் பண்ணி மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து அப்பாட்ட கொண்டு வந்து கொடு, இதில் எந்த கோல்மாலும் பண்ணாமல் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கரெக்டாக அப்பா கைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி முத்து கராராக சொல்கிறாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னால மாதம் மாதம் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா, சரிடா, நீ ஒன்றும் அந்த பணத்தை திருப்பி தர வேண்டாம், முத்துவும் மீனாவுக்கும் என்ன பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் ரோஹிணி விஜயா மூணு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏற்கனவே பாட்டி பார்த்தீங்கன்னா யாருக்கு முதல்ல குழந்தை பிறக்க போதோ அவங்களுக்கு தான் நிலத்தை எழுதி வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவை பாட்டியை தான் வளர்த்திருக்காங்க. அதனால் முத்து மேலே பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரியம் இருக்குது. பத்தாவதுக்கு இந்த மீனாவையும் பேத்தி பேத்தின்னு சொல்லி அவன் மேலே வேற ரொம்ப பாசமாக இருக்காங்க. அதனால் ஒருவேளை பாட்டி எல்லா சுற்றியும் முத்து மேலேயும் மீனா மேலேயும் எழுதி வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா மனோஜ் ரோஹிணி பார்த்தீங்கன்னா மூணு பேரும் பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க.